பத்து புள்ளிகள் வித்தியாசம் பத்து. Time out for Madurai.
One point Pavoor Chathiram.
Time over. Madurai இருபது, மத்தளம்பாறை பத்து. புள்ளிகள் வித்தியாசம் பத்து.
Line number எங்க போலாம்?
லாஸ்ட்
Line number, line number, line number.
C கிரவுண்ட்ல அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே wait match. Vattalur sports club Vattalur S C K தெற்கு வாகைபுரம்.
A B ground line number வாங்க.
ஏ கிரவுண்ட்ல அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே S P brothers V K Puram Mullai friends Muthukrishnapuram.
ஏ முருகன், ஏடா Murugan, Murugan line number வா.
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் கேஎம்சி குரும்பை பாரத் கருதுரூர்.
Raid out, one point Thalaipatti.
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Nellai king S K sports club Kulasekaramangalam.
Madurai third
இரு அணியும் சமநிலை ஒன்று ஒன்று.
Madurai. Madurai third raid. புள்ளி எடுப்பாரா இல்லை கொடுப்பாரா?
Raid out, one point Pavoor Chathiram.
Mathalamparai. Madurai இருபத்தி ஒன்று, மத்தளம்பாறை பன்னெண்டு. ஈக்குவல் இரு அணிக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி. மதுரை இருபத்தி ரெண்டு, மத்தளம்பாறை இருபத்தி பதிமூணு. டிஎல்ல மேட்ச் முடிய போது
B கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Bharathi Chettiur captain chairman brothers Tirunelveli.
Aditya கவனிட்டு வந்துடலாம்.
B கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Bharathi Chettiur chairman brothers Tirunelveli.
ஒரு வெற்றி புள்ளி. Last ஒரு நிமிடம். லாஸ்ட் ஒரு நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி மத்தளம்பாறை. மத்தளம்பாறை பதினாலு. இருபத்தி மூணு.
One point Pavoor Chathiram.
Madurai match முடிஞ்சிட்டு டிவியில் பிஎஸ்கே காசிநாதபுரம் ஆதித்யா சிவநாதன் ஏன்னா கவனிட்டு வரலாம். கிரவுண்டுக்கு வாங்க.
Two point Thalaithu. Time out Thalaithu. Time out Thalaithu.
ஏன்னா டிவி பிஎஸ்கே காசிநாதபுரம்
இரு அணியும் சமநிலை மூன்று மூன்று. இரு அணியும் சமநிலை மூன்று மூன்று.
அப்படியே அழைப்பு பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா உள்ள வந்துக்கலாம்.
கடைசி நான்கு ஆட்டம். கடைசி நான்கு ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே முல்லை பிளஸ் முத்துகிருஷ்ணபேரி எஸ்சி பிரதர்ஸ் சுதேபுரம். One plus two three point Pudiyur. இரு அணியும் சமநிலை பதினஞ்சு பதினஞ்சு.
டிவி பிஎஸ்கே காசிநாதபுரம் ஆதித்யா சிவநாதர் என வாங்கலாம். எவ்வளவு நேரம் சொல்லலாம்.
இரு அணியும் சமநிலை பதினஞ்சு பதினஞ்சு.
சத்திரம் கோட்டைக்குள் தாழை அணியின் வீரர் இவர் புள்ளிகளை எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா?
Two comma over. Two comma over. இரு அணியும் சமநிலை பதினஞ்சு பதினஞ்சு.
இரு அணியும் சமநிலை மூன்று மூன்று.
எங்களுக்கு எங்களுக்கு இரண்டாயிரம் சிறப்பு நன்கொடை தந்த லட்சுமி பிளைவுட் பாவூர் சத்திரம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். எங்களுக்கு இரண்டாயிரம் சிறப்பு நன்கொடை தந்த
பிஎஸ்கே காசிநாதபுரம்
பாவூர் சத்திரம் இரண்டு, பாவூர் சத்திரத்துக்கு இரண்டு வெற்றி புள்ளி, தாழைத்துக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
சத்திரம் ஐந்து, தாழை நாலு. புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்று. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதி செட்டியூர் சேர்மன் பிரதர்ஸ் திருநெல்வேலி. அதனை அடுத்து ஏழு இளஞ்சிட்டு முருகன்குறிச்சி கேஎம்சி சுரண்டை.
இந்த பொன்னாடையை ஊனா பாலாடார் அவர்கள்
ஏழு இளஞ்சிட்டு முருகன்குறிச்சி கேஎம்சி சுரண்டை.
பெரியநகர் பெரியனூர் பதினாறு, மகிழ் பதினைந்து. புள்ளி வித்தியாசமா ஒன்று. ஃபேவர் ஆஃப் பெரியனூர்.
பீகார்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதி செட்டியூர் சேர்மன் பிரதர்ஸ் திருநெல்வேலி. அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏழு இளஞ்சிட்டு முருகன்குறிச்சி கேஎம்சி சுரண்ட.
பெரியனூர் பதினாறு, மகிழ் பதினைந்து. புள்ளிகள் வித்தியாசமா ஒன்று. ஆடுகளம்
பிஎஸ்கே காசிநாதபுரம் ஆதித்யா சிவநாதபுரம் என வாங்கவே இல்லையா? வாங்கலாம், சொல்லிட்டு போங்க. பிரகாஷ், தேனு, விஷால் எல்லாரும் டக்குனு வாங்கப்பா. அந்த டீம் வந்துட்டு
சத்திரம் அஞ்சு, டிஎஸ்சி தாழை நாலு.
லாஸ்ட் மினிட் அப்ளை.
பதினாறு
ஏ ரெஃபரி அம்பேர் எங்க இருக்கீங்க?
எங்களுக்கு மூன்றாவது பரிசு ரூபாய் பன்னெண்டாயிரம் வழங்கிய எல் சக்திவேல் தமிழ்நாடு மின்சார வாரியம் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
Third raid,
மகிழ் பதினைந்து புள்ளிகள் வித்தியாசம் இரண்டு.
ராமர் லைன் பேர் படிக்கலாம் பாருங்க. ஏ அங்க லைன் பேர் வர line
third raid, third raid, do or die, do or die.
One point Magizh பதினாறு புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று.
சரி போ, ரெண்டு பேருக்கு நீ கேரக்டர் முடியும்.
பொரியலூர் பதினேழு, மகிழ் பதினாறு, புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று.
Toss win by Adithanar Toss court. Toss win by Adithanar Toss court.
Poriyalur பதினேழு, மகிழ் பதினாறு.
எங்களுக்கு மூன்றாவது பரிசு ரூபாய் பன்னெண்டாயிரம் வழங்கிய எல் சக்திவேல் அவர்களுக்கு சூனா பால்நாடார் உதவி கௌரவி.
Raid out, one point Pavoor Chathiram. Pavoor Chathiram ஆறு, டிஎஸ்சி தாழை நாலு. புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு.
One point Magizh. Time out for Magizh. இரு அணியும் சமநிலை பதினேழு பதினேழு. இரு அணியும் சமநிலை பதினேழு பதினேழு.
பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதி செட்டியூர் சேர்மன் பிரதர்ஸ் திருநெல்வேலி. அதனை அடுத்து ஏழு இளஞ்சிட்டு Murugankurichi K M C Surandai.
First raid Kasinathapuram. First raid Kasinathapuram.
One point Thalai.
S உடனடியாக ஆடுகளம் உடனடியாக
Third raid, do or die, third raid,
எங்களுக்கு ஒன்பதாவது பரிசுக்கு வெற்றி கோப்பை வழங்கிய எஸ் வளையல் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பொன்னாடையை
raid out, one point தாழைத்து.
Point.
இரு அணியும் சமநிலை ஆறு ஆறு.
இந்த பொன்னாடையை சேகர் அவர்கள் கௌரவிப்பார்கள்.
இரு அணியும் சமநிலை ஆறு ஆறு.
ஹலோ ஒரு பாயிண்ட் காசிநாதபுரம்.
வளையல்
பொரியலூர் பொரியலூர் பதினெட்டு, மகிழ் பதினேழு.
First raid Kasinathapuram.
இரு அணியும் சமநிலை ஆறு ஆறு.
இரு அணியும் சமநிலை பதினெட்டு பதினெட்டு.
சிவநாடானூர் ஒன்று, காசிநாதபுரம் நான்கு.
களம் முழுவதும் இரு அணியும் சமநிலை பதினெட்டு பதினெட்டு.
சிவநாடானூர் ஒன்று, காசிநாதபுரம் நான்கு. லைன பேரு பிளேயர் உட்கார வைங்க.
Raider safe, one point
இல்ல போ போ.
Pavoor Chathiram.
என்ன என்ன அங்கே போயிருங்களா? வேலை
Raid out one point Pavoor Chathiram.
சரி ரசாக்கு
Pavoor Chathiram எட்டு, சாலை ஆறு. புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு.
களம் ஏழு முல்லை பிரின்ஸ் முத்துக்கிருஷ்ணபேரி எஸ்பி பிரதர்ஸ் முத்துக்கிருஷ்ணபுரம்.
Raid out one point Thalai.
களம் ஏழு
Chathiram எட்டு, சாலை ஏழு. புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்று.
காசிநாதபுரம் கோட்டைக்குள் ஆவுரம். சிவநாடானூர் ஆண்டிப்பட்டி அணியின் கோட்டைக்குள் பட்டமுடையார்புரத்து அணியின் வீரர் ஜெர்சி நம்பர் நைன். ஆனந்தூர் ரைடு போறான். காசிநாதபுரம் நான்கு, Nallur மூன்று.
Two point Pavoor Chathiram. Pavoor Chathiram பத்து.
புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று.
Time out Pavoor Chathiram. Pavoor Chathiram பத்து, சாலை ஏழு. புள்ளிகளின் வித்தியாசமோ மூன்று.
தம்பி நாற்பத்தஞ்சு.
ரைட் சான்ஸ் சாலை. பாவூர் சத்திரம் பத்து, சாலை ஏழு. புள்ளிகளின் வித்தியாசமோ மூன்று.
சிவநாடானூர் கோட்டைக்குள் Kasinathapuram star raider.
Raid out one point Chathiram. Two plus two four point Chathiram.
Kasinathapuram நான்கு, Sivanadanur நான்கு.
Pavoor Chathiram பதினைந்து, சாலை ஏழு.
இரு அணிகளும் சமநிலை.
புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு.
த்ரீ பாயிண்ட் பட்டமுடையார்புரம். முத்தான ஒரு வெற்றி புள்ளி. Time out for Sivanadanur.
Raid out one point Chathiram. Pavoor Chathiram பதினாறு, சாலை ஏழு. புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு.
Kasinathapuram two point.
வித்தியாசமும் ஒன்பது.
காசிநாதபுரம் ஆறு, சிவநாடானூர் ஐந்து. புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்று.
Half time change the court. இடைவேளையின் போது பாவூர் சத்திரம் பதினாறு, டிஎஸ்சி தாழை ஏழு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்பது. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதி செட்டியூர் சேர்மன் பிரதர்ஸ் திருநெல்வேலி.
சுபின் டிவி, பொழுதுபோக்கின் நண்பன்.
வெயிட் பார்க்காங்க.
அதனை அடுத்து ஏழு இளஞ்சிட்டு முருகன்குறிச்சி கேஎம்சி சுரண்டை.
ராகுல் உங்க டீம் கூப்பிட்டப்பா ராகுல்.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், சீக்கிரம் வந்துருங்க.
ஒன் பாயிண்ட் பெரியனூர். பன்னிரண்டு காசிநாதபுரம் ஆறு, சிவநாடானூர் ஏழு. ஹலோ. காசிநாதபுரம் ஆறு, சிவநாடானூர் பன்னெண்டு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஆறு.
பாவூர் சத்திரம் பதினாறு, தாழை ஏழு.
காசிநாதபுரம் ஆறு, சிவநாடானூர் பன்னெண்டு.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்பது.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஆறு.
பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதி செட்டியூர் சேர்மன் பிரதர்ஸ் திருநெல்வேலி. அதனை அடுத்து ஏழு இளஞ்சிட்டு முருகன்குறிச்சி கேஎம்சி சுரண்டை.
ஆட்டத்தை காசிநாதபுரம் டேனர் ஜெர்சி நம்பர் நாற்பத்தஞ்சு ஆனந்த்.
Chance Pavoor Chathiram.
களம் ஏழு.
Raider out one point Thalai. Third third do or die, do or die Thalai.
Kasinathapuram எட்டு, Sivanadanur பன்னெண்டு.
Raider out one point Pavoor Chathiram. Pavoor Chathiram பதினேழு, தாழை எட்டு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்பது.
காசிநாதபுரம் ஒன்பது, சிவநாடானூர் புள்ளிகளின் வித்தியாசமும் நான்கு.
Siva.
எங்களுக்கு ஏழாவது பரிசு ரூபாய் நூறாயிரம் வழங்கிய முத்துலட்சுமி ராஜசேகர் அவர்களுக்கு ஊனா பாலாடர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள்.
காசிநாதபுரம் ஒன்பது, சிவநாடானூர் பதினஞ்சு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஆறு.
Do or die.
புள்ளிகளின் வித்தியாசமும் ஆறு.
Third raid, do or die.
பழநல்லூர் செவன் பிரதர்ஸ் மதுரை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
Third raid, do or die. Do or die. Raid out. One point Pavoor Chathiram.
Kasinathapuram ஒன்பது, சிவநாடானூர் பதினாறு.
Pavoor Chathiram பத்தொன்பது, டிஎஸ்சி தாழை ஒன்பது.
புள்ளிகளின் வித்தியாசமும் ஏழு.
புள்ளிகளின் வித்தியாசமோ பத்து.
புள்ளிகளின் வித்தியாசமும் ஏழு. லைன் நம்பர் ரைட் தூங்காத ஸ்டெடி கிரவுண்டுக்கு வந்துடாத.
பி ரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதி செட்டியூர் சேர்மன் பிரதர்ஸ் திருநெல்வேலி. அதனை அடுத்து ஏழு இளஞ்சிட்டி முருகன்குறிச்சி கேஎம்சி சுரண்டை.
First half side play. இடைவெளியின் போது டிஎஸ்கே காசிநாதபுரம் ஒன்பது, ஆதித்தநாத் சிவநாடானூர் பதினெட்டு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்பது. புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்பது.
டிஎஸ்கே காசிநாதபுரம் ஒன்பது, ஆதித்தனார் சிவநாடானூர் பதினெட்டு. புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்பது.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Bharathi Chettiur chairman brothers Tirunelveli.
மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம் ராஜேஷ்.
Do or die, do or die, do or die.
எங்களுக்கு இரண்டாயிரம் சிறப்பு நன்கொடை வழங்கிய ராஜேஷ் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
Raid Rao one point Thalai. Do or die. Thalai பத்து, பாவூர் பிரதர்ஸ் பத்தொன்பது. புள்ளிகளின் வித்தியாசமா ஒன்பது. Raid Rao bonus Thalai one point Pavoor Chathiram.
சிறப்பு நன்கொடை இரண்டாயிரம் வழங்கிய Ramesh அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அன்புடன் அழைக்கிறோம்.
எங்களுக்கு சிறப்பு நன்கொடை இரண்டாயிரம் வழங்கிய சி ராஜேஷ் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறார். அவர்களுக்கு ராஜசேகர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
பாவூர் பிரதர்ஸ்
ஆர்விகேஆர் கோர்
இருபது, டிஎஸ்சி தாழை பதினொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்பது.
காசிநாதபுரம் பதினொன்று, சிவநாடானூர் இருபத்தி புள்ளிகள் வித்தியாசமோ பத்து.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
புள்ளிகள் வித்தியாசமோ பத்து.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதி செட்டியூர் சேர்மன் பிரதர்ஸ் திருநெல்வேலி. அதனை அடுத்து ஏழு இளஞ்சிட்டு முருகன்குறிச்சி கேஎம்சி சுரண்டை.
சிவநாடானூர் அணியினருக்கு முத்தான ஒரு போனஸ் பாயிண்ட்.
பாவூர் சத்திரம் இருபது, டிஎஸ்சி தாழை பதினொன்னு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்பது.
ராகுல் நேற்று ஒரு ஆட்டோ தலைகீழ மாத்திட்டான்.
Time out Pavoor brothers.
Kasinathapuram பதினோரு வெற்றி புள்ளிகள், சிவநாடானூர் இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகள்.
நே செட்டியூர் கிரவுண்டுக்கு அருகாமையில் வந்துடலாம். மேட்ச் முடிய போது, மேட்ச் முடிய போது கிரவுண்டுக்கு அருகாமையில் வந்துடலாம்.
புள்ளிகள் வித்தியாசமோ பன்னெண்டு.
செட்டியூர் ஒன் பாயிண்ட் தாழை.
காசிநாதபுரம் பதினொன்று, சிவநாடானூர் இருபத்தி.
காசிநாதபுரம் ஒரு வெற்றி புள்ளி.
Third raid do or die.
ஏ அம்மாட்ட ஒரு ஆளு பேசுங்க, கேப்டன் மட்டும் பேசுங்க. ஏ அம்மாட்ட கேப்டன் மட்டும் பேசுங்க. ஒரு வெற்றி புள்ளி சிவநாடனூர்.
வரப்போறேன்.
Two point Pavoor brothers. Third raid do or die.
Kasinathapuram Sivanadhanur அணி வீரர்.
First raid first raid.
Kasinathapuram பதினொன்னு, சிவநாடனூர் இருபத்தி நாலு.
Raid out one point Thalai. Pavoor brothers இருபத்தி இரண்டு, தாழை பதிமூன்று.
எங்களுக்கு மேடை அன்பளிப்பு வழங்கிய ராஜதுரை ஜெயதர்ஷினி டெக்கரேஷன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். ஜெயதர்ஷினி டெக்கரேஷன்
இரு
ராஜதுரை. ஏ கிரவுண்டில் நடக்கும் போட்டியை தொடங்கி வைப்பவர்கள்
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
காசிநாதபுரம் பன்னெண்டு, சிவநாடனூர் இருபத்தி ஐந்து, காசிநாதபுரம் பன்னெண்டு.
முரளி.
ஏன்னா செட்டியூர் திருநெல்வேலி கொஞ்சம் கிரவுண்ட் அருகாமையில் வந்துருங்க.
அந்த மேட்சை துவங்கி வைக்கிறோம்.
மேட்ச் முடிய போது ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு.
அந்த மேட்சை துவங்கி வைக்கணும்.
Right
பழைய அன்பளிப்பு அழைக்கின் பிறகு மிக்க நன்றி.
three point Pavoor brother. Third raid.
Arun இன்னொரு வாட்டி சொல்லு.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
பழைய அன்பளிப்பு வழங்கிய ஆர்வின் லியோ அவர்களுக்கு மிக்க நன்றி. காசிநாதபுரம் கோட்டைக்குள் சிவநாடனூர் அணி வீரர்.
போனஸ் பிளஸ் ஒன் தாழை.
ஏ பி அடுத்த மேட்ச் ஏ புலவர் ஏபிஎம் அரியலூர் எனக்கு கவுண்ட் விட்டு வந்துடலாம். காசிநாதபுரம் பதிமூணு, சிவநாடனூர் இருபத்தி ஐந்து.
ஒன் பாயிண்ட் சத்திரம்.
பதிமூணு இருபத்தி ஐந்து.
பாவூர் சத்திரம் இருபத்தி ஆறு, தாழை பதினைந்து. புள்ளிகளின் வித்தியாசமோ பதினொன்னு.
காசிநாதபுரம் பதிமூன்று, சிவநாடனூர்
ஏ கிரவுண்ட்ல அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குறும்பை பாரத் கரும்பையூர் வெயிட் மேட்ச்ல.
ஏன்னா பி கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சிட்டு பாரதி செட்டியூர் சேர்மன் பிரதர்ஸ் திருநெல்வேலி ஏன்னா கிரவுண்டுக்கு வாங்க சீக்கிரமா.
தேவன் தேவன்
ஏன்னா பாரதி செட்டியூர் சேர்மன் பிரதர்ஸ் திருநெல்வேலி பி கிரவுண்டுக்கு சீக்கிரமா வந்துருங்க, மேட்ச் முடிஞ்சிட்டு.
Subin T V, பொழுதுபோக்கின் நண்பன்.
புள்ளி.